எங்க நான் வெளியூருக்கு ட்ரிப் போறேன், சிகிரியாக்கு போறேன், பேராதன பூந்தோட்டத்துக்கு போறேன், விக்டோரியா பார்க்குக்கு போறேன், பார்லிமெண்ட்டை பார்க்க போறேன், எங்க போனாலும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்துட்டோம், இப்போ என்ட்ரன்ஸ் ஹாலில் என்டர் ஆகுறோம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்க சோறு திங்க போறோம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்க உள்ளுக்கு போறோம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்க வெளியே வரோம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எங்கட முதுகு கடிக்குது நாங்க சொரீரம் போடுறீங்களே, உங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கு போறீங்க, அந்த பொண்டாட்டி பிள்ளைகளோட ஒரு வார்த்தை பேசுறீங்களா? அந்த முகத்தை பார்த்து சிரிக்கீங்களா? உங்களோட மனைவி பிள்ளைகளோட கொஞ்சம் நேரத்தை கொடுத்து அவங்களோட பேசிட்டு இருக்கீங்களா? உங்களோட கண்ணுக்கு தெரியாத ஆட்கள் எல்லாம் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக ஹாய் பிரண்ட்ஸ் ஹாய் பிரண்ட்ஸ் என்று பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை நம்பி கல்யாணம் முடிச்ச மனைவி, உங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் தந்தையின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது, கணவனின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மனைவி, அவங்களோட பேசுறதில்ல, போய் சேர்ந்து திரும்பி ஊட்ட வரங்காட்டிலும் ஹாய் பிரண்ட்ஸ் ஹாய் பிரண்ட்ஸ் லூசிகள், என்ற கணவன் என்னை கஷ்டப்படுத்தி விட்டார், எனக்கு சோதனைகளை தந்து விட்டார், என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டார் என்று இன்னொரு தீர புருஷனுக்கிட்ட முறப்பட்டு அவன்ட மனசில் ஆசையை ஏற்படுத்தி நீங்க அவன் அடைஞ்சு கொள்றீங்க. அப்ப அவன்ட மனைவிர நிலைமை, அந்த பிள்ளைகள நிலைமை, நீங்க சந்தோஷமா வெளிநாடுகள்ல பீச்சிலையும் பாக்குலையும் ஷாப்பிங் மால்கள்லையும் அவன் உழைக்கிற காசை அனுபவிச்சுக்கிட்டு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு புது மனைவி மாறி புது பொண்டாட்டி மாறி உலா வந்து கொண்டிருக்கீங்க. அவரும் சொன பறந்து ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளை மறந்து உங்களை கூட்டிக்கு உலாத்துறாரு. ஆனா இங்க ஊர்ல அந்த பொண்டாட்டியும் பிள்ளைகளும் அந்த மனைவியும் பிள்ளைகளும் பசியில வாடுது. இந்த பாவம் இந்த பதுவா உங்களை சும்மா விடுமா? புருஷன் பொண்டாட்டியோட எப்படி அன்பா இருக்கணும், பொண்டாட்டி புருஷனோட எப்படி அன்பா இருக்கணும் ஒவ்வொரு நாளைக்கும் இந்த டிக்டாக்ல ஒன்றை போட்டு போட்டு அதுக்கு கொமான்ஸ்ல ஒவ்வொரு ஆளும் சந்தேகத்தை ஒவ்வொரு பெண்களும் கேட்கும் பொழுது, அந்நிய பெண்கள் கேட்கும் பொழுது அஜ்னபி மஹரமி எதுவுமே இல்லாமல் வீடியோ கால் எடுத்து விளக்கம் கொடுக்கிறாக்களும் இருக்காங்க, ஆடியோ கால்ல தனியா போய் பேசி விடிய விடிய விளக்கம் கொடுக்கிறாக்களும் இருக்காங்க. தன்னை பொண்டாட்டியோட பேசுறல்ல, ஊருக்கு புத்தி சொல்ற, ஒவ்வொரு கொமாண்டுக்கும் ரிப்ளை பண்ற, இன்பாக்ஸ்ல ஒவ்வொரு ஆளோடையும் சட் பண்ற, கணவன் மனைவி ஒத்துமை உறவை பத்தி பேசுற, தண்ட சொந்த பொண்டாட்டியோட இருந்து ஒரு வாய் சோறுதுங்கிறல்ல, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறல்ல. நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்று உலகளாவிய ரீதியில் சமூக வலைத்தளங்களை தங்களின் அறிவியல் வளர்ச்சிகளுக்காகவும் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் புதிய விடயத்தை தேடி படிப்பதற்காகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்மட கொஞ்சம் லூசிகள், கொஞ்சம் வயசான லூசிகள், அடிமையானவர்கள் லைவை போட்டுக்கிட்டு அவங்கள பார்த்தா வெக்கமாகவும் கேவலமாகவும் இருக்கிறது. சமூக வலைத்தளங்களை அவன்ட வாப்பாக்கு இவனேசுற, இவன்ட உம்மாக்கு அவனேசுற, இவன்ட குடும்பத்தை அவன் கேவலப்படுத்துற, அவன்ட புள்ளட போட்டையை இவன் போடுற, அவன்ட பொண்டாட்டில போட்டவை இவன் போடுற, இதுக்கு ஒரு சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் கேவலமான விடயம். நம்மட ஊர்ல வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற ஆட்கள் குடும்ப கஷ்டத்துக்காக, தங்களோட கடன் பிரச்சனைக்காக, தங்களோட குடும்பத்துல உம்மா வாப்பா நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதால அதுக்கு உழைக்க வேண்டும், தங்களோட கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் சென்றவர்கள் நேர்மையாக உழைத்து குடும்ப பிரச்சனைகளை முடிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அங்க போய் சேர்ந்த உடனே ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல கோமா ஸ்டேஜுக்கு போறாக்களும் இருக்காங்க. பட்ட கஷ்டம் வந்த கடம் எல்லாம் மறந்துடும். இங்க மனைவி தண்ட கணவன் எப்பயாவது ஒரு நாளைக்கு நாடு திரும்பும் போது தனக்காக, தண்ட குடும்பத்திற்காக, தண்ட பிள்ளை குட்டிகளுக்காக உழைத்து கொண்டு வருவதோடு தங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான ஏற்பாடுகளோட திட்டமிடல்களோட வருவார் என்று ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கேருந்து வரக்குள்ள வேறொரு பொண்டாட்டி வேற பிள்ளைகளோட வாராங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போற பொம்பளைகள், பொம்பளையில வெளிநாட்டுக்கு போகணாண்டு எனக்கு சொல்லல. ஏனென்று சொன்னா அப்படி சொன்ன அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்புகளையும் வருமானம் ஈட்டித் தரக்கூடிய வழிகளையும் நான் செய்து கொடுக்க வேண்டும். அதற்குரிய வசதி வாய்ப்பு என்னிடம் இல்லை. நமது பொருளாதார நிலை, நமது நாட்டின் நிலைமை மோசமாக இருப்பதால் வெளிநாட்டுக்கு சென்று நேர்மையாக உழைக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களை நான் பாராட்டுகிறேன். ஆனா பொம்பளைகள், உங்களோட ராத்தா தங்கச்சிர வாழ்க்கையை நீங்க கெடுப்பீங்களா? நீங்க பெத்த பிள்ளைகள வாழ்க்கையை நீங்க கெடுப்பீங்களா? உங்களோட குடும்பத்தில் இருக்கிற உங்களுக்கு தேவையான பெண்களின் வாழ்க்கையை நீங்கள் கெடுப்பீர்களா? இல்லை, கெடுக்க மாட்டீர்கள். அவர்கள் நல்லா இருக்கணும் என்று தான் நினைப்பீங்க. அப்ப ஏன் மத்த பொம்பளையில வாழ்க்கையை கெடுக்கீங்க? நீங்க சொல்றீங்க, என் கணவன் என்னை கஷ்டப்படுத்தி விட்டார், எனக்கு சோதனைகளை தந்து விட்டார், என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டார் என்று இன்னொரு தீர புருஷனுக்கிட்ட முறப்பட்டு அவன் மனசில் ஆசையை ஏற்படுத்தி நீங்க அவன் அடைஞ்சு கொள்றீங்க. அப்ப அவன் மனைவிர நிலைமை, அந்த பிள்ளைகள நிலைமை, நீங்க சந்தோஷமா வெளிநாடுகள்ல பீச்சிலையும் பாக்குலையும் ஷாப்பிங் மால்கள்லையும் அவன் உழைக்கிற காசை அனுபவிச்சுக்கிட்டு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு புது மனைவி மாறி புது பொண்டாட்டி மாறி உலா வந்து கொண்டிருக்கீங்க. அவரும் சொன பறந்து ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளை மறந்து உங்களை கூட்டி உலாத்துறாரு. ஆனா இங்க ஊர்ல அந்த பொண்டாட்டியும் பிள்ளைகளும் அந்த மனைவியும் பிள்ளைகளும் பசியில வாடுது. இந்த பாவம், இந்த பதுவா உங்களை சும்மா விடுமா? அடுத்த பொம்பளையில வாழ்க்கையை கெடுத்து நீங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொள்ளாதீங்க. உங்களுக்கு வாழ்க்கை தேவைண்டா உங்களோட அதே நிலைமையில் இருக்கிறவர்களை தேர்ந்தெடுங்க. நீங்க வாழலாம், அது உங்களோட உரிமை. இன்னொரு பொம்பளோட வாழ்க்கையை கெடுத்து அதுல வாழ நினைக்காதீங்க. வெளிநாட்டுக்கு போய் தண்ட மனைவி மக்களை ரோட்டில விட்டு போட்டு அங்க புதுசா ஒரு லவ் ஒன்று மைனர் குஞ்சி மாப்பிள்ளைக்கு வந்து அவர் கல்யாணம் முடிச்சு அவாவும் பெண்ணினத்தில் சுத்தும் மிருகமாக மாறி இன்னொரு பொம்பளோட வாழ்க்கையை நாசமாக்கி கெடுத்து அங்கேயே அவங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆனதால இங்க ரெண்டு குடும்பம் ரோட்டில் ஏக்கி வாப்பாக்காரன் போதைக்கு அடிமையாகி பிள்ளைகளை கொடுமை செய்கிறான். உம்மாக்காரி திங்க சோறு இல்லாம அங்கேயும் இங்கேயும் கை நீட்டி பிழையான வழிக்கு போனாக்களும் இருக்காங்க. இன்றைக்கும் ஈமான இறுக்கமா பிடித்து கொண்டு நேர்மையாக வாழக்கூடிய பெண்களும் பசியிலும் பட்டினியிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பெரிய பாவம். இன்னொருத்திர வாழ்க்கையை கெடுத்து நீங்க வாழ நினைக்காதீங்க. முழு பூசணிக்காவை சோற்றில் மறைக்க முடியாது என்று சொல்வார்கள். நீங்க சோத்துல மறைக்கலா. நீங்க வெளிநாட்டுல எப்படி ரகசியமா ஒரு கள்ள உறவை நீங்க பேணி வாழ்ந்தாலும் ஊருக்கு நியூஸ் வந்துடும். கடைசியில நீங்க உழைச்சதுக்கு பிறகு அங்கேயே மௌத்தாகி அங்கேயே அடக்கம் செய்யப்படுறாக்கள் குறவு. திரும்பி நாட்டுக்கு வரணும். வந்தா இங்க நாயும் உங்களை மதிக்காது. அரசனும் இல்ல புருஷனும் இல்லைங்கிற கதை தான். போன நீங்க ஒழுக்கமா குடும்ப கஷ்டங்களை நினைத்து நீங்க வெளிநாட்டுக்கு எப்படி கடன் பட்டு வந்தீங்க, வெளிநாட்டுக்கு போறதுக்கு முதல் எவ்வளவு சீரழிஞ்சு திரிஞ்சீங்க, நீங்க நாட்டுக்கு போய் எப்படி கௌரவமா வாழ வேண்டும் என்பதை நினைத்து இறைவனின் துணையோடு இறைவனிடம் நெருக்கமாக பழகி உங்கள் பிரச்சனைகளை இறைவனிடம் மண்டியிட்டு தொழுது பிரார்த்தனை செய்து போன மாதிரி ஒழுக்கமா நாட்டுக்கு வந்து சேர முயற்சி செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் பேரு பிள்ளை வளர்க்கிறதை சம்பந்தமா அறிவுறுத்தல் கேட்க போற, கனவுக்கு விளக்கம் கேட்க போற, புருஷன் பொண்டாட்டிட வாழ்க்கை எப்படி இருக்கிறங்கிறத கேட்க போற, பெட்ரூமுக்குள்ள எங்கட வாழ்க்கை இப்படி இருக்கு அதுக்கான தீர்வு என்னன்னு கேட்க போற. இதையெல்லாம் நல்லவன் மாதிரி குந்திக்கிட்டு வீடியோவை போட்டுக்கிட்டு கணவன்மார்களே, மனைவிமார்களே, சகோதரர்களே, உங்கள் கணவன் உங்களுக்கு பேசுறவன் எல்லாம் பச்சை கள்ளன். அவனால் ஒவ்வொரு ஆக்களுக்கும் அனுப்பியிருக்கிற போட்டோஸையும் அவனால் ஒவ்வொரு ஆக்களுக்கும் அனுப்பிக்கிற மெசேஜையும் பார்க்க போக்கல அதெல்லாம் மனித இனமா இல்ல மனித மிருகங்களாண்டு நமக்கு நினைக்க தோணுது. அது மட்டும் இல்ல, நீங்க மிகவும் கவனமாக அவதானமாக நடந்து கொள்ளுங்க. இது சம்பந்தமாக பெண்கள் ஏமாந்து போகாதீர்கள், ஆசை வார்த்தைகளுக்கு சோரம் போகாதீர்கள். கல்யாணம் முடிக்கிற வயசுல வாழ்க்கையை நாசமாக்காதீங்க. கல்யாணம் முடிச்சு விட்ட நீங்க ரெண்டாவது லைஃபை நல்லா அமைச்சு கொள்ளுங்கன்னு பேசின எனக்கு எத்தனையோ பேர் இன்பாக்ஸ்ல வந்து பொம்பளையில் எப்படி போனா உனக்கு என்ன, அவளுகள் உம்மா வாப்பாக்கே கணக்கல்ல, அவளுக்கு ஆற்றாளுகள் ஆடுறாளுகள் நாங்க பார்த்துக்கிட்டீங்க, நீ ஏன் அதை கெடுக்க பார்க்காயின்னு எனக்கிட்ட கேட்டாக்கள் மெசேஜ் நிறைய. அவங்களோட ப்ரொஃபைலுக்குள்ள போய் பார்த்தா அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கிற வயசுல குமர பிள்ளைகள் இருக்கி, அந்த பிள்ளைகள நிலைமை பாவம். இவங்களோட வாழ்க்கை இப்படி இருக்க போக்கள் அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை சீர்திருத்த வேண்டும் என்று இவர்கள் நினைப்பார்களா? நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் கெட்டு குட்டிச்சவரா போவாங்க. தயவு செய்து சிந்தியுங்கள். இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுத்து அதில் நீங்கள் வாழ நினைக்காதீர்கள். இதையே பொழப்பா வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க. எந்நேரமும் கணவன் மனைவி, கணவன் மனைவி, கணவன் மனைவி. இந்த சமூகத்திற்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய சொற்பொழிவு எவ்வளவோ இருக்கிறது. புருஷன் பொண்டாட்டியோட எப்படி அன்பா இருக்கணும், பொண்டாட்டி புருஷனோட எப்படி அன்பா இருக்கணும் என்று ஒவ்வொரு நாளைக்கும் இந்த டிக்டாக்ல ஒன்றை போட்டு போட்டு அதுக்கு கொமான்ஸ்ல ஒவ்வொரு ஆளும் சந்தேகத்தை ஒவ்வொரு பெண்களும் கேட்கும் பொழுது, அந்நிய பெண்கள் கேட்கும் பொழுது அஜ்னபி மஹரம் எதுவுமே இல்லாமல் வீடியோ கால் எடுத்து விளக்கம் கொடுக்கிறாக்களும் இருக்காங்க. ஆடியோ கால்ல தனியா போய் பேசி விடிய விடிய விளக்கம் கொடுக்கிறாக்களும் இருக்காங்க. தன்னை பொண்டாட்டியோட பேசுறல்ல, ஊருக்கு புத்தி சொல்ற, ஒவ்வொரு கொமாண்டுக்கும் ரிப்ளை பண்ற, இன்பாக்ஸ்ல ஒவ்வொரு ஆளோடையும் சட் பண்ற, கணவன் மனைவி ஒத்துமை உறவை பத்தி பேசுற, தன்னை சொந்த பொண்டாட்டியோட இருந்து ஒரு வாய் சோறுதுங்கிறல்ல, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறல்ல, அவளை ரசிக்கிறல்ல, அவளை மனம் குளிர்ற மாதிரி நடந்து கொள்றல்ல, இவங்க ஊருக்கு உபதேசம் செய்யறாங்களாம். இதெல்லாம் சமூக வலைத்தள லூசிகள், அதுக்கு அடிக்டான ஆட்கள். ட்ரிப் போற, எங்க நான் வெளியூருக்கு ட்ரிப் போறேன், சிகிரியாக்கு போறேன், பேராதன பூந்தோட்டத்துக்கு போறேன், விக்டோரியா பார்க்குக்கு போறேன், பார்லிமெண்ட்டை பார்க்க போறேன், எங்க போனாலும் ஹாய் பிரண்ட்ஸ் நாங்க வந்துட்டோம், இப்ப என்ட்ரன்ஸ் ஹால என்டர் ஆகுறோம், ஹாய் பிரண்ட்ஸ் இப்ப நாங்க சோறு திங்க போறோம், ஹாய் பிரண்ட்ஸ் இப்ப நாங்க உள்ளுக்கு போறோம், ஹாய் பிரண்ட்ஸ் இப்ப நாங்க வெளியே வாரோம், ஹாய் பிரண்ட்ஸ் எங்கட முதுகு கடிக்குது நாங்க சொரீரம் போடுறீங்களே, உங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கு போறீங்க, அந்த பொண்டாட்டி பிள்ளைகளோட ஒரு வார்த்தை பேசுறீங்களா? அந்த முகத்தை பார்த்து சிரிக்கீங்களா? உங்களோட மனைவி பிள்ளைகளோட கொஞ்சம் நேரத்தை கொடுத்து அவங்களோட பேசிட்டு இருக்கீங்களா? உங்களோட கண்ணுக்கு தெரியாத ஆட்கள் எல்லாம் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக ஹாய் பிரண்ட்ஸ் ஹாய் பிரண்ட்ஸ் என்று பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை நம்பி கல்யாணம் முடிச்ச மனைவி, உங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் தந்தையின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது, கணவனின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மனைவி, அவங்களோட பேசுறதில்ல. போய் சேர்ந்து திரும்பி ஊட்ட வரங்காட்டிலும் ஹாய் பிரண்ட்ஸ் ஹாய் பிரண்ட்ஸ் லூசிகள். தயவு செய்து சிந்தியுங்கள், உங்கள் குடும்பத்தோடு நேரத்தை செலவிடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.